Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரஸ் சார்ந்த Subathra Devi அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இந்த ஐஎம் சாரி ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை வந்து இசைவாணி அவர்கள் பாடியிருந்தாங்க.
சூப்பர் பாட்டு,
இப்போ அந்த பாட்டு வந்து பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லியிருக்கலாம்.
சரியான ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க, எல்லாரும் அதை கேட்டிருக்காங்க.
எப்படி பார்க்குறீங்க?
பாட்டை ஹிட் பண்ணி கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. அதை வந்து ஒரு பேசு பொருளாக்குனதுக்கு நன்றி. எல்லாரும் அந்த ஐயப்பன் கோயிலில் ஏன் இன்னும் பெண்கள் நுழைய முடியலை சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த அப்புறமும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, ஓகே ஓகே பெண்களும் போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் அது முதல்ல நுழைந்த அந்த ரெண்டு பெண்களுக்கும் நடந்த கொடுமையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா யாருமே போகலை. ஸோ 3-4 வருஷமாக யாருமே போகாமல் ஒன்ஸ் அகெயின் அது வந்து ஆண்களின் கோட்டையாகத்தான் அந்த கோயில் இருக்குது அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தின இதுக்காக திரும்பவும் வழக்கெல்லாம் போட்டதுக்கு நன்றின்னு தான் சொல்லணும்.
இப்போ இசைவாணி அவர்கள் வந்து இந்த பாட்டை இந்த டைமில் வந்து பாடல. இப்போ வந்து ஐயப்பன் ஸ்ரீ கோவிலுக்கு போக வேண்டிய சீசன், அந்த சீசன் தான் போயிட்டுருக்கு. அந்த சீசனில் இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து நெகட்டிவாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இது ஏதோ ஐயப்ப பக்தர்கள்லாம் இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லி இப்போ செய்திகள்லாம் பரப்பப்படுதுங்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இது தொடர்ந்து நிறைய வழக்குகள்லாம் கூட இசைவாணி மீதும் அப்புறம் லிரிக்ஸிஸ்ட்டு அந்த நிறுவனம் இதெல்லாம் வழக்குகள்லாம் தொடுக்கிறத பார்க்க முடியுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க என்ன தப்பாக சொல்லிட்டாங்கன்னு எனக்கு புரியலையே. வழக்கு தொடுக்கிறதுக்கு என்ன இருக்குது அதில் அப்படின்னு தெரியல. ஸோ அதானி மேலே வழக்கு தொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது எந்த நாட்டில் கைதாகி எந்த நாட்டில் கிடப்பாரோ அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ இதில் வழக்கு தொடுக்கிற அளவுக்கு எந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல.
வந்து ஒரு கிறிஸ்துவ மதத்தை நோக்கி பாராட்டிலாம் பாட்டு பாடுறாங்க. அதே மாதிரி இப்போ ஐயப்பன் பாட்டை வந்து இப்படி இழிவுபடுத்துறதுங்கிறது வந்து எப்படி ஏற்றுக்க முடியுங்கிற மாதிரியான தான் அந்த வழக்குகள்லாம் தொடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு இசைவாணி வந்து கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பொய். அதை ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நம்ம பரப்பணும். எது எடுத்தாலும் இப்போ நான் ஏதோ ஒரு கருத்து சொல்கிறேன் அப்படின்னாலே வந்து நீ வந்து கிறிஸ்டியன் தானே அப்படின்னு சொல்கிறதும், உன் கழுத்தில் நான் சிலுவையை பார்த்தேன் அப்படின்னு பொய் சொல்கிறதும் வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து நடக்குது. ஸோ இது வந்து அவங்க ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அதே ஓல்டு டெக்னிக் தான், இந்துத்துவவாதிகளோட டெக்னிக் தான். அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அவங்க பேசிக்காக அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பெண்கள் வந்து சுதந்திரமாக முடிவெடுக்கக்கூடாது, சுதந்திரமாக போகக்கூடாது, வரக்கூடாது அப்படிங்கிறதுல பலவிதமான ஒடுக்கு வித முறைகள் வந்து அந்த காலத்துலேருந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அதில் இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுல நீ இது வரைக்கும் போகலாம், இந்த தேதியில் போகலாம், இந்த தேதியில் போகக்கூடாது அப்படின்னு வைக்கிறது அது ஒரு வே ஆஃப் அப்ரெஷன். அது வந்து பெண் ஒடுக்கு முறைக்கான ஒரு அப்ரெஷன். அது கோயிலுன்னு சொல்லி வரும், வீட்டிலையே பூஜை ரூமுன்னு வரும், அப்புறம் வீட்லேயே நீ ஹாலில் உட்காரக்கூடாது, வெளியில் உட்காரணும், எனக்கு தெரிய பெண்கள் வந்து பாம்பு கடிப்பட்டு இறந்துருக்காங்க. பீரியட்ஸ் டைம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில் அல்லது ஒரு மோசமான இடத்துல ஒதுக்கி வைக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து பாம்பு இந்த மாதிரியான கொடூரம் விஷ ஜந்துகள் வந்து கடித்து இறந்து போன பெண்கள் வந்து இந்த நாட்டில் வந்து ஆயிரக்கணக்காக இருக்கிறாங்க. ஸோ அதை தவிர ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல் வந்து 10 வயசு 12 வயசில் ஒரு பொண்ணு வந்து நம்ம நீ ஏஜ் அட்டன் பண்ணிட்ட, இனிமேல் நீ இங்கே வரக்கூடாது, அங்கே இருக்க தனியாக ஒத்தையில் உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து பெண் ஒடுக்குமுறைக்கான ஒரு இது. ஸோ அவங்க வந்து அந்த பாடல் முழுக்க முழுக்க அவங்க வந்து பெண் உரிமையை தான் அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ பெண் உரிமைக்கான போராட்டங்கள் வந்து உலகம் முழுக்க நடந்துக்கிட்டே இருக்குது. சில நாடுகளில் நீங்கள் பார்க்கலாம், கம்ப்ளீட்டாக வந்து அவங்க டாப்லெஸ்ஸாக ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. எங்கள் ட்ரெஸ்ஸு எங்கள் உரிமை, எங்கள் உடல் எங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை கூட பெண்கள் வந்து முன்னெடுக்கிறாங்க. இப்போ வந்து பெண்கள் படிச்சிருக்காங்க. இப்போ வந்து பெண்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நடமாடும் உரிமை கிடச்சிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு குரல் கிடச்சிருக்கு, சோஷியல் மீடியா கிடச்சிருக்கு, போராடுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஜனநாயகம் மூலமாக கிடச்சிருக்கு. அப்படிங்கும்போது அதற்கான போராட்டம் வந்து உலகம் முழுக்க வந்துட்டுருக்குது. ஸோ இது போல் இவங்க இன்னும் அப்ரஸ் பண்ண பண்ண பெண்கள் நாங்கள் இன்னும் தான் கிளர்ந்து எழுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இவங்க இந்த கேஸ் போட்டதுனால யாரும் இங்கே அடங்கி ஒடுங்கி இருக்கலை. நாங்கள் எல்லாருமே இன்னும் வீரியமாக தான் பேசிகிட்டு இருக்கோம். சோஷியல் மீடியா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்டாண்ட் வித் இசைவாணி தான் இருக்குது. முற்போக்கு சிந்தனை வந்து மக்கள்கிட்ட வளர்க்குறதுக்கான ஒரு இதுவாக தான் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் இருக்காதுல்ல, அதுவாக தான் இருக்குது.
இப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற சீசன் அப்போல்லாம் இந்த மாதிரியான ஒரு சர்ச்சை வந்து எழுந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த இஷ்யூவில் என்னென்னா, இப்போ ஒரு பெண் ஒருத்தவங்க இந்த மாதிரி பாட்டு பாடிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், இவங்க ஒன்றும் இப்போ இந்த சீசனில் இப்போ ரீசெண்டாக பாடின பாட்டில் அது பாடி கிட்டத்தட்ட பழைய பாட்டு.
6 வருஷம் கிட்டத்தட்ட ஆச்சு.
அப்படி இருக்கும் பொழுது இப்போ அதுக்கான வழக்கு போடுறதுங்கிறது வந்து பிரச்சனை பண்ணணும் பண்ணுறாங்களா, எப்படி பண்ணுறாங்க? நீங்கள்
அவங்களுக்கு தெரிஞ்சது பிரச்சனை பண்ணுறது தானே சார், வேறு ஏதாவது தெரியுமா? இந்துத்துவவாதிகளுக்கு, பாசிசவாதிகளுக்கு ஆட்சியில் உட்காந்து ஆட்சி வழியாக அதிகாரத்து வழியாக பிரச்சனை பண்ணுறது மக்களுக்கு, அது இல்லாமல் பிரச்சனை பண்ணுறது, எதையாவது ஒன்று வறண்டைக்கு இழுத்து பிரச்சனை பண்ணுறது, இப்படி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறத தாண்டி மக்கள் வந்து அமைதியாக சந்தோஷமாக ஒத்துமையாக இருந்துட்டால் அவங்களுக்கு ஆகாது. ஸோ எதையாவது இல்லாது பொல்லாது பொய், டிசைன் டிசைனாக பொய், இதையெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லிக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு வழக்கம். அவங்கக்கிட்டேருந்து இதுக்கு மேலே வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்?
இங்கே வந்து இறை மறுப்புங்கிறது வந்து பெரியாருடைய கொள்கையில் ஒன்றா வந்து பார்க்கப்படும். அதே மாதிரி இவங்க வந்து தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லிட்டு ஐயப்பன் கோயிலுக்குள்ளே வரத்துக்கு முயல்றாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேசப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஏன் வரக்கூடாது? எதுக்கு வேணால் வரலாமே. ஒருத்தர் வந்து எதுக்காக ஒரு இடத்துக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய விருப்பம் தானே. எவ்வளவோ பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க வந்து அந்த கோயிலுடைய அந்த சிற்பங்களின் அழகை ரசிக்கிறதுக்காக போகிறாங்க. இதை எதுக்காக வேணால் போகலாமே, அது அவங்களுடைய இஷ்டம். சரி, அதெல்லாம் விடுங்க சார். பக்தியில் 40 நாள் விரதம் இருந்து போகிறேன்னு சொல்லக்கூடிய பெண்களை ஏன் சார் விட மாட்டேங்கிறீங்க?
கனகதுர்கா அவங்க வந்து போக ட்ரை பண்ணாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன பண்ணீங்க? இந்துத்துவவாதிகள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணீங்க? அவங்களுடைய மாமியார் அவங்கள ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அவங்களுடைய கணவர் குழந்தைகளோட அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. ஜஸ்ட் because அவங்க வந்து உச்சநீதிமன்றம் போகலாம் அப்படின்னு சொன்ன இடத்துக்கு போயிட்டு வந்ததுக்காக அவங்க குடும்பம் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஸோ அதை தவிர இன்னொரு பெண் அவங்க கூட போனவங்களுக்கு வந்து மிளகாப்பொடியை தூவுறது, கெமிக்கல்ஸை வந்து முகத்தில் போடுறது, ஃபிசிக்கலாக வந்து 3 வாட்டிக்கு மேலே அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ பக்தியோட கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணுடைய மனசை நீங்கள் எதுக்கு துன்புறுத்துறீங்க? அந்த பொண்ணு இந்து பொண்ணு தானே, ஒரு 30 வயசு பொண்ணு சார். அந்த பொண்ணு வந்து ரொம்ப பக்தியாக வந்து ஆசையாக அது வந்து இந்து கோயிலுக்கு போகுது, அது ஐயப்பன் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுது, போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏன் அவங்கள தடுக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்குறேன். இப்போது 50 வயசுக்கு மேலே எவ்வளவோ ஆயிரக்கணக்கான பெண்கள் போகிறாங்களா இல்லையா? போகிறாங்க தானே சார், போகிறாங்க.
போகிறோம்.
அப்போ அவங்களுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போகணுங்கிற ஆசை 50 வயசுல தான் முளைச்சுதா? 49 வயசில், 40 வயசில், 30 வயசில், 20 வயசில், எல்லா வயசுலேயும் கல்யாணம் அந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு இருந்துச்சு தானே? அந்த ஆசையை ஏன் நீங்கள் தடுத்தீங்க? இந்து பெண்ணுடைய மனசை ஏன் புண்படுத்துறீங்க அப்படின்னு நான் இந்துத்துவவாதிகள்கிட்ட கேட்குறேன். ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? சரி, உங்களுக்கு போக விருப்பம் இல்லை, ஏதோ ஒரு பொண்ணுக்கு போக விருப்பம் இல்லைன்னா சந்தோஷம் இருந்துக்கோங்க. பட் போகணுன்னு ஆசைப்படுற பொண்ணு, கடவுளை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பொண்ணை கடவுள் வந்து நிறுத்தினாரா? இல்லை. ஐயப்பன் வந்து எந்திரிச்சு வெளில வந்து என்னை பார்க்கறதுக்கு ஆண்கள் மட்டும் தான் வரணும்னு என்னைக்கா சொன்னாரா?
சொன்னது
இல்லை. அப்போ ஏன் நீங்கள் பண்ணுறீங்க?
இல்லை தான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டே வந்து அனுமதிச்சிருச்சு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக வந்து தடுக்கிறதுக்கு யார் உறுதுணையாக இருக்கு?
வன்முறையை கையில் எடுத்து ஹிந்துத்துவவாதிகள், அடிப்படைவாதிகள், மத அடிப்படைவாதிகள் வன்முறையை வந்து கையில் எடுத்து எந்த பெண்கள்லாம் உள்ளே போகிறாங்களோ அவங்கள வந்து வன்முறை மூலமாக அவங்கள பயமுறுத்தி மிரட்டி அவங்க லைஃபே, அந்த 2 பெண்கள் உள்ளே போனாங்க இல்லையா, அந்த 2 பெண்களுக்கு அதுக்கப்புறம் அவங்க லைஃபே மாறக்கூடிய அளவுக்கு அவங்கள வந்து உடலை மனதை காயப்படுத்தி சமூகத்தில் வந்து அவங்களுக்கு பலவிதமான தொல்லைகளை கொடுத்து அதுக்கு பிறகு இப்போது வேற யாருமே அங்கே போகாத அளவுக்கு வந்து பண்ணி வச்சுருக்காங்க.
அது இப்போ ஒரு பர்சனலாக சோஷியலாக வந்து இந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இப்போ மற்ற ஐயப்பன் கோயில்கள் எல்லாம் கூட பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுறாங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு வழக்கு அதெல்லாம் இருக்குல்ல, அந்த நிலையில நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இது என்ன சொல்கிறதுனா டைப்பு டைப்பாக கொடுமைப்படுத்துவாங்க.
பெண்களை வந்து இப்போ நீங்கள் அதில் பர்டிகுலராக வந்து சபரிமலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த கோயிலில் மட்டும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி மாலை போட்டால் அந்த வீட்டிலையே பார்த்தீங்கன்னா வீட்டில் அந்த பெண்கள், அந்த கணவர் மாலை போட்டிருக்காருன்னா அவங்க மனைவி அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, பீரியட்ஸ் வந்துச்சுன்னா சுத்தமாக வந்து அந்த ஏரியாலேயே இருக்கக்கூடாது, எங்கே தொடக்கூடாது, படக்கூடாது, பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து அந்த பெண்களை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நெஞ்சம் தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா சுத்தமாக உடஞ்சிரும் அந்த பீரியடில். அவ்வளோ வேலை அவங்க தான் பார்ப்பாங்க வீட்டில். பட் வந்து தன்னை வந்து ஒரு இழிவாக, தன்னுடைய ஒரு அழுக்காக பார்த்து, அவங்க மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்க மற்ற எல்லாருமே குளிக்கலைன்னா அவங்க தன்னைத்தானே அவ்வளோ மோசமாக வந்து பார்த்துப்பாங்க. ஒரு உடம்பு சரியில்லை சார், நீங்கள் வந்து 10 மணிக்கு குளிக்கிறீங்க, இன்றைக்கி உங்களுக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க கூட தன்னை இழிவாக, அழுக்கா, தீட்டா பார்த்து ஐயப்ப மாலைக்கு போட்டிருக்கவங்க வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ இது வந்து இது பார்ட் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன். இது மட்டும் கிடையாது, இந்து மதத்தில் மட்டும் கிடையாது, எல்லா மதத்திலும், ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும் கிடையாது, பலவிதமான சடங்கு சம்பிரதாயங்கள் இது எல்லாமே மனிதர்களை ஏற்றத்தாழ்வுக்குள்ளே தள்ளக்கூடியதான் இதோட ஒரு வேலை. ஸோ ஒன்று ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு, அல்லது ஜாதி ஏற்றத்தாழ்வு, அல்லது வேறு ஏதாவது ஒரு விதத்தில் குளிச்ச குளிக்கலை அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு, ஏதாவது ஒன்றை வச்சுட்டு மனிதர்களை வந்து ஒரு சமம், எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று, எல்லாரும் அன்பாக இருக்கலாம் அப்படிங்கிறத உடைக்கிறதுக்கான ஒரு வழி தான் மதம் வந்து, மதத்தினுடைய கருவியே அதுதான் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
இல்லை, சுத்தமாக இருக்கிறதுங்கிறது வந்து நல்ல விஷயம் தானே, அதில் என்ன தீட்டு இருக்குது?
நல்ல விஷயம் சார், நல்ல விஷயம் சார். நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க, ரைட்டு. இப்போ நான் வந்து ஃபார் சம் ரீசன் எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, நான் வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து குளிக்கிறேன். நான் அதுக்காக எதுக்கு உளவியல் ரீதியாக தாக்கப்படணும்னு கேட்குறேன். எனக்கு இப்போ நான் மட்டும் அழுக்காக இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்குமா? இல்லை இல்லையா? ஸோ எல்லாருமே நான் விருப்பப்பட்டு நான் 2 வாட்டி கூட குளிப்பேன், 3 வாட்டி கூட குளிப்பேன், என்ன வேணாலும் நான் பண்ணிப்பேன். என்னுடைய உடலை நான் எப்படி வேணாலும் நான் பார்த்துப்பேன். ஹைஜீனிக்கான விஷயம் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்களா? சொல்லிக் கொடுங்க, மிக்க நன்றி. ஆனால் நீங்கள் அதுக்காக இழிவுபடுத்தக்கூடாதுல்ல ஒருத்தரை. நீங்கள் இப்படி தான் இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு இழிவுபடுத்தக்கூடாதுல்ல. இழிவுபடுத்துறதுனால என்ன நன்மை கிடைக்குது?
இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ கஸ்தூரி அவர்கள் வந்து தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிட்டாங்கன்னு சொல்லி அவர் மேலே வந்து உடனடியாக கைது நடவடிக்கையெல்லாம் நடந்துச்சு இங்கே. ஆனால் வந்து இங்கே அதே மாதிரியே வந்து ஒரு ஐயப்ப பக்தர்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு பாட்டே ஒருத்தவங்க பாடிருக்காங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முடியலையா இந்த அரசு?
இல்லை, ஐயப்ப பக்தர்களை இழிவுபடுத்தினாங்க படுத்தினாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க சார். அவங்க கடவுள்கிட்ட அவங்க கேட்குறாங்க, நான் உள்ளே வந்தால் என்ன தப்பு நீ சொல்லு ஐயப்பா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, அவங்க நம்பிக்கையை இழிவுபடுத்துகிற மாதிரி அவங்க வந்து இருக்குது அப்படிங்க சொல்கிறாங்க.
இல்லை, எனக்கு புரியல சார், என்ன நம்பிக்கை?
என்ன நம்பிக்கை எனக்கு புரியல. கடவுள்லேருந்து என்னைக்காவது சொன்னாரா? ஐயப்பன் வந்து சொன்னாரா சார் நீங்கள் வந்து உள்ளே வராதீங்க அப்படின்னு ஐயப்பன் சொன்னாரா? இல்லை, இல்லையா? ஸோ அப்போது இப்போ நீங்கள் ஒன்று நம்புறீங்க சார். நீங்கள் வந்து என்ன நம்புறீங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளை சாதம் நல்லதுன்னு நம்புறீங்க. நான் வந்து வெள்ளை சாதம் நல்லது இல்லை, நான் வந்து ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட கேட்க முடியுமா, என்னுடைய நம்பிக்கை வெள்ளை சாதம் நல்லதுன்னு நான் நம்புகிறேன், நீங்கள் வந்து ப்ரௌன் ரைஸ் நல்லதுன்னு சாப்பிட்றீங்க, ஏன் நம்பிக்கையை நீ இழிவுபடுத்திட்ட அப்படின்னு சொல்ல முடியுமா சார்? அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா?
இல்லை, அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கான சுதந்திரம்.
ஒரு ஒருத்தரும் ஒவ்வொன்றா நம்பிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. சயின்டிஃபிக்காக ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? தூக்கி முன்னாடி வைங்க.
இல்லை, அதுதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க நம்பிக்கையை நீ ஏன் தாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தானே அந்த வழக்கே கூட தொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை இல்லை, அதுதான், அதனால தான் சார் நான் சொல்கிறேன். அது எப்படி வந்து நம்பிக்கை மீதான தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு தான் நான் கேட்குறேன். நீங்கள் வந்து சகப்பு சட்டை போட்டால் அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார். நான் பச்சை சட்டை போட்டால் அழகாக இருக்குது நான் நினைக்கிறேன். ஏன் நம்பிக்கை எப்படி நான் போய்க்க வேண்டியதான், உங்கள் நம்பிக்கை எப்படி நீங்கள் போய்க்க வேண்டியதான். நீ ஏன் வந்து பச்சை சட்டை போட்ட இல்லை சகப்பு சட்டை போட்ட, ஏன் நம்பிக்கை வந்து இதுதான் அழகுன்னு நான் நினைக்கிறேன், அதை நீ வந்து இழிவுபடுத்திட்ட அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல முடியாதுல்ல சார், இல்லையா? ஓ, அப்படி பார்த்தா எவ்வளவோ விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த வந்து நம்பி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து இழிவுபடுத்தினதா ஆகுமா? அப்படியெல்லாம் கிடையாது சார். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய நம்பிக்கை, அதுதான் நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து சொல்லுது. நம்பிக்கையை இழிவுபடுத்திட்ட அப்படின்னு சொல்றது வந்து ஒரு என்ன சொல்றது, இதெல்லாம் நாட்டில் 1000 பிரச்சனை இருக்குது, 1000 பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து 5 லட்சம் ஓட்டு வந்து எக்ஸ்ட்ராவாக எண்ணியிருக்காங்க. போட்ட ஓட்டுக்கு மேலே 5 லட்சம் ஓட்டு எக்ஸ்ட்ராவாக எண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய இஷ்யூ. இதை பேசாமல் ஏதோ ஒன்று டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்துத்துவவாதிகள் வந்து தொடர்ந்து இந்த மத நம்பிக்கைகள் சம்மந்தமாக சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே அரைச்ச மாவு தான், பட் அதை வந்து அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வந்து என்ன வழி அப்படின்னு சொன்னால், இந்த மத நம்பிக்கைகள் அப்படிங்கிறது அது வெறும் நம்பிக்கைகள், அதில் எந்த உண்மையும் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. நம்ம இன்னும் நம்ம அத்தனை பேரும் பெரியாரின் பேத்திகளாக மாறி நம்ம வந்து பெரியாரின் கருத்துக்களை, பகுத்தறிவை, சிந்தனையை, விஞ்ஞான உண்மைகளை நம்ம வந்து இன்னும் உறக்க நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதன் மூலமாகத்தான் இந்த இந்துத்துவவாதிகளுடைய பிளேயிங் கிரவுண்டை வந்து நம்ம சுருக்க முடியும். உங்ககிட்ட வந்து இந்த மாதிரியான மத நம்பிக்கைகள், மூட நம்பிக்கைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சுற்றி பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க பண்ணக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் கூட உங்களை பாதிக்கும்னு நீங்கள் நம்புறீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவங்களோட கேம் வந்து போய்கிட்டே தான் இருக்கும், ஆனால் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த கடவுள்கிட்ட நம்ம வேண்டுனா நமக்கு வந்து கடவுள் அதை தருவார், இதை தருவார். சாப்பிடாம இருந்தால் கடவுளுக்கு பிடிக்கும். என்ன நானே பட்னி போட்டுக்கிட்டா கடவுளுக்கு வந்து பிடிக்கும்.
விரதத்தை சொல்றீங்க.
ஆமாம், விரதம் இது வந்து எல்லா மதத்துலேயுமே இருக்குது, இந்து மதத்தில் மட்டும் இல்லை. ஸோ வந்து நான் சாப்பிடாம பட்னி இருந்தால், விரதம் இருந்தால் வந்து கடவுளுக்கு பிடிக்கும், இல்லைன்னா கடவுளுக்கு பிடிக்காது. நான் இந்த விதமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் கடவுளுக்கு பிடிக்கும், நான் இத்தனை மணிக்கு எழுந்து இப்படியெல்லாம் நான் நடந்துக்கிட்டால் கடவுளுக்கு பிடிக்கும், நான் வந்து கடவுளுக்கு சுண்டல் கொடுத்தா பிடிக்கும், அல்லது அப்பம் கொடுத்தா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறது. இது எல்லாம் எல்லா நம்பிக்கைகளுமே நம்ம வந்து திரும்பி ரீவிசிட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து இப்போ வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா சராசரி ஆயுசே வந்து ஒரு 20 வயசு 30 வயசு தான் இருந்துச்சு. டக்கு டக்குன்னு நோயில் வந்து இறந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது உங்களுக்கு பலவிதமான நம்பிக்கை இருந்திருக்குது. கடவுள்கிட்ட கேட்டால் அவர் வந்து உயிரை பொழைச்சி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருந்திருக்கலாம் அப்போது. ஆனால் இப்போ வந்து நமக்கு சயின்டிஃபிக்காக வந்து அவ்வளோ விஷயங்கள் நம்ம தெரியும் போது இப்போவாவது அட்லீஸ்ட் வந்து நம்ம விஞ்ஞானத்தின் வழியாக தான் நம்ம சராசரி ஆயுசை வந்து 30லேருந்து நம்ம 60க்கும் 70க்கும் நம்ம மாற்றிருக்கிறோம். இது கடவுள்கிட்ட நீங்கள் தீவிரமாக வேண்டுனதுனால வந்து இங்கே எந்த மாற்றமும் வரலை. உண்மைதானே சார்? 30 வயசில் ஒருத்தர் இறந்து போகிறாருன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் மனைவியும் எவ்வளோ தூரம் வந்து கடவுளே கடவுளேன்னு வேண்டியிருப்பாங்க, என்னென்னவோ வேண்டுதல்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அதில் அவர் காப்பாற்றப்படலை. ஆனால் விஞ்ஞானம் வளர்ந்து பலவிதமான ஆஸ்பத்திரிகளை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் கட்டுச்சு. அதன் வழியாக உங்களுக்கு வந்து ஆயுசு வந்து நீட்டிருக்கு. உண்மைதானே? 24,000 இலவச அரசு மருத்துவமனை காங்கிரஸ் அரசம் கட்டிச்சு. அதன் வழியாக உனக்கு வந்து ஆயுசு நீட்டிச்சு. அப்போ அரசியல் தான் தீர்வு, விஞ்ஞானம் தான் தீர்வு, சமத்துவம் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற சித்தாந்தம் தான் தீர்வு அப்படிங்கிறத நோக்கி நம்ம போகாமல் திரும்பவும் நான் கடவுள்கிட்ட கேட்டால் அது வந்து கடவுள் வந்து எனக்கு கொடுக்கும், அதுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா பண்ணும் அப்படின்னு சொல்கிறது வந்து குழந்தைத்தனமான நம்பிக்கை தான். குழந்தையாக இருக்கும் போதிலிருந்து நமக்கு மண்டையில் போட்டு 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 வளர்க்கப்பட்ட ஒரு நம்பிக்கை. வளர்ந்த பிறகாவது நம்ம ஒவ்வொருத்தருமே இது எல்லாத்தையும் ரீவிசிட் பண்ணி பார்க்கணும்.
அதாவது கானா பாடகராக இருக்கக்கூடிய இசைவாணி அவர்கள் ஐயப்பன் குறித்து இந்த மாதிரியான ஒரு பாட்டை ஒன்று பாடிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே வழக்கு தொடுத்தவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் I stand with இசைவாணின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பினரும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதா பார்க்க முடியுது.
இன்னொரு தரப்பினர் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து அப்படிதான் இருக்கிறாங்க.
த சப்போர்ட்டர்ஸ் தான். அதுதான், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வழக்குங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு பிறகு மிக்க நன்றி.
Thank you.